எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நாங்கள் போய் மாட்டை கட்டிட்டு வர போகிறோங்க. வாங்க இப்போ மாடு கட்டுறதை பார்க்கலாமா? இப்போ வந்து நைட்டுலாம் வந்து எங்கள் ஊரில் வந்து மழை ஒரு பதினோரு மணிக்கு மேலே மழை ஆரம்பிச்சிச்சுங்க. மாடுங்களாம் நான் வந்து சேஃப்டியாக வந்து கொட்டாவில் கட்டிட்டேன். மாடு கண்ணுட்டிலாம் வைக்கோல்லாம் போட்டுங்க. இப்போ நாங்கள் காலையில் எழுந்து பால்லாம் கறந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு தான் பால் கந்தாரு. எனக்கு கொஞ்சம் சாப்பாடு செய்கிற வேலை இருந்ததுங்க. காலையில் சமையல் வேலை செஞ்சுட்டோம். டைம் வந்து இப்போ எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. டைம் வந்து எட்டு அஞ்சு ஆயிடுச்சுங்க. அதனால் இப்போ போய் மாடு கட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி ஏழு மணிக்கு கட்டிடுவோம், ஒரு டைம் எட்டரைக்கு கட்டுவோம். டைம் வந்து அதுக்கு இந்த டைம் தான் கிடையாதுங்க. எப்போ வீட்டில் வேலை ஆகுதோ அப்போ மாடு கட்டு வருவோங்க. இப்போ வேலைலாம் ஆயிடுச்சு, சாப்பாடு வேலை ஆயிடுச்சு. இப்போ சாமான் எடுத்து போட்டுக்கிற வளர்க்கணும். அதுலேயும் போய் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து மாடு கட்டு வரலாம்னு சொல்லிட்டுங்க. மேக்ஸிமம் மாடு அவர் கட்டுவார், ஓட்டின்னு போவார். நான் வந்து பின்னாடியே வீடியோ எடுத்துன்னு போகிறேன். வாங்க நாங்கள் எப்படி மாடுலாம் கட்டுற சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள். கிராமத்து வாழ்க்கை யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லிட்டு மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? பாருங்க, எங்கள் கொட்டாவுக்கு போகிற வழியில் எவ்வளோ தண்ணி தேங்கி போய்க்குது பாருங்க. அது போகிறாரு பாருங்க எங்கள் வீட்டுக்காரு. அதான் எங்கள் எங்கள் மாட்டு கொட்டா. இப்போ மாடு, எங்கள் தென்னை மரம், எங்கள் சித்தாப்பள்ளி மரம், மாங்காய் மரம், வேப்ப மரம், வாழைக்கன்று எல்லாம் எங்கள் கன்று தாங்க. இது வந்து வேறு ஒருத்தர் இடம். அந்த கொட்டா இருக்கிறது மட்டும் தாங்க எங்களுடைய இடம். இது வராங்க பாருங்க எங்கள் பப்பி. பப்பி பப்பின்னு கூட பார்க்குங்க எங்கள் மாடு. உள்ளேருந்து வெளியே வரத்துக்கு மனசே வராது. டோய் பப்பிமா, எங்கள் ஹாய் சொல்லுங்கள். மாடு இசிக்கிறாரு. அது நம்ம ஒரு பக்கம் இசித்தா அது ஒரு பக்கம் இசிக்கும்.
ஹாய்.
இருங்க, எங்கள் மாடு கட்டு வந்து வீடியோ எடுக்கிறோம். இதோ பாருங்க, இதை ஓட்டின்னு வந்துட்டேன் எங்கள் மாட்டை. இங்கே தான் கட்ட போகிறேங்க. எப்படி இருக்குது பாருங்க, இடம் சூப்பராக இருக்குதா பாருங்க. மாடுக்கு நல்லா பேஞ்சு மேய்ஞ்சா போதும். ரொம்ப தொலைவாக போய் கட்டினா நல்லா இன்னும் புல்லு இருக்குங்க. எங்கள் மாடுங்க அவ்வளோ தொலை நல்லா வராதுங்க நடந்து. அதுங்க வீட்டு பக்கத்துலேயே கட்டி கட்டி பயங்கரமாயிடுச்சா, அதனால் வீட்டு பக்கத்துலேயே யாருன்னா கொல்லி இருந்தாலும் அதில் கட்டிடலாம். அதுக்கப்புறம் நேற்று கட்டின கவுரு இங்கேயே விட்டு போயிட்டேன் நான் தான். அது போய் அவுக்குறாரு பாருங்க எங்கிட்ட. ஏன்னா யாரும் எடுத்துக்க போக மாட்டாங்க. நம்ம கவுரு இங்கே தான் இருக்கும், பத்திரமா தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கவுரு அவுத்து இப்போ கோஸ் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே நேற்று மேய்ஞ்சிச்சுல, சரி வேறு இடத்துல கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுக்கிட்டே இந்த மாடு மேயவே மேயாதுங்க. ஆ அது பாட்டுன்னு ஓடும் ஓடியாரும். அது பாருங்க அப்படியே தான் பண்ணும். ஓடும் ஓடியாரும், ஓடும் ஓடியாரும். ஆனால் மேயவே மேயாது. வீட்டுக்கு வர சொல்ல தான் அன்றைக்கு பறக்கு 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 மேய்வாங்க. இப்போ அந்த இடத்துலேருந்து அவுத்துன்னு வந்து இப்போ பாருங்க எங்கள் வீட்டுக்காரு இங்கே அடிக்கிறாரு, இங்கே அடிக்கிறாரு கோசம். இந்த கோசம் அடிச்சிட்டேன் பாருங்க. அப்போ கால்லேயே அமுக்கிட்டா நல்லா இன்னும் கொஞ்சம் அமுக்குங்க. இது பாருங்க, கால்லேயே அமுக்கிட்டா கோசம் நல்லா இறங்குது. ஏன்னா இப்போ மழை காலம்ல, அதனால் இதே வெயில் காலமாக இருந்தால் நம்ம ஒரு கல் எடுத்து டங்கு டங்கு டங்குன்னு அடிக்கணும். என்னது சிரிக்கிறா? ஆமாம், கல் மேலே அடிச்சு ஏற்றுனா நம்ம கையை மேலே பட்டுக்குது. இப்போ போய் கவுடி ஓட்டுன்னு வந்து கவுடி கட்ட போகிறோம். ரெண்டுத்தையும் ஒன்றா கூட ஓட்டின்னு வரலாம். அது அது கொல்லியில் போய் வாய் வைக்கும். அதனால தான் ஒன்று ஒன்றா ஓட்டின்னு வந்து கட்டுறோம். பப்பி டோய் பப்பி, ஆ பார்க்குறாங்க பாருங்க. இந்த கணுட்டி வந்து இந்த கல்லை கட்டலாம்னு சொல்லிட்டு கவுரு ஃபஸ்ட்டு கட்டிடுறோம். அதுக்கப்புறமே கவுடி ஓட்டாட போகிறோம். ரெடியாக கவுரு கட்டி வச்சுட்டா அந்த கவுடி இப்படி எப்படி ஓடாதுல்ல, அதனாலங்க.
அது பாருங்கள், கணுவட்டி கணுவட்டி அவுத்துட்டாரு எங்கள் வீட்டுக்காரரு. அதை வந்து பாருங்கள், இருட்டாக இருக்கும். ஆ, இப்போ நல்லா வெளிச்சமாயிடுச்சு பாருங்கள். டோ புவி, இவர் பேர் வந்து புவிங்க. ஆ, புவியை கட்டுங்க போங்க. ஆ போடாம போ. அதை ஓட்டின்னு போகிற பாருங்க. இவர் பேர் வந்து புவிங்க. புவி ராஜா. அது பாருங்கள், எங்கள் மாடுங்களாம் கட்டிட்டோமா, அது மேயுது பாருங்கள். அது கணுடி வந்து எங்கள் வீட்டுக்காரர் கட்டுறாரு பாருங்கள். ரொம்ப லாங்காக கூட ஓட்டின்னு போவாங்க ஒரு சிலர். நாங்கள் வந்து லாங்காலாம் ஓட்டினே போக மாட்டோங்க. வீட்டு எதிர்க்க தான் கட்டி போவோம். எங்கள் மாடு நவுந்து வராதுங்க. சீத்தாப்பழி பாயங்க அத்தை தந்துருங்க. அரைக்கிறியா? ம் ம் அது பாருங்கள், இங்கே நிறைய பேர் வந்து மாடு வச்சுன்னு இருப்பாங்க. அதுவும் பாருங்கள், நல்லா பெரிய சீத்தாப்பழி, சீத்தாப்பழம் சொல்லுவாங்கள்ல, அது காய்ச்சிக்கிது பாருங்கள். நிறைய காய்ச்சிருந்துச்சிங்க. போன வாரம் எங்கள் வீட்டுக்காரர் அத்தை குத்தாரா, நான் எங்கள் பசங்க எல்லாமே சாப்பிட்டோம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க சீத்தாப்பழம். சீத்தா கொய்யாக்காய் அது மாதிரி நல்லா விரும்பி சாப்பிடுவோம். எங்கள் மரத்தை நிறைய காய்க்குது. ஒன்றே வந்து நல்லா பெருகி நல்லா இதான் அங்கே பழுத்த மாதிரி பாருங்கள், பெருசாக இருக்குது. இது பக்கத்தில் இருக்கிறது சாம்பல் நிறமாக ஆகலை. எது சாம்பல் நிறமாக ஆகுதோ அதான் பழுக்க போகுதுன்னு அர்த்தம். ரெண்டே நாளில் ஒரே நாளில் பழுத்துருங்க. அரிசியில் போட்டு வச்சா நல்லா சட்டுன்னு பழுத்துருங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் அரக்கத்துக்கு தொரடை தர போய்க்கிறாருங்க. தொரடை இல்லை வீட்டில் வஞ்சிச்சு. வீட்டில் ஒட்டை அடிக்கிற குச்சியில் தான் கட்டி அறக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கோம். இந்த பாருங்க, எங்கள் வீட்டை தொரடை தின்னுட்டாரு. தொரடு கைட்டை பாருங்க, அப்படியே காமிங்க, தொலை அந்த தெரியும், கிட்ட வந்து வீடு தெரியும். இந்த பாருங்க, வீட்டில் ஒட்டை அடிக்கிறாங்க, அதில் வந்து தொரடு குச்சி. இது பாருங்க, முனையில் வந்து ஒட்டை அடிக்கிறதுதா. அங்கே பாருங்க, மேலே வந்து அந்த தொரடு. ஏன்னா தொரடு வீட்டில் இல்லை, வஞ்சிச்சுங்க. யார் வீட்டில் போய் கேட்கறது சொல்லிட்டு இதுமாரி ஐடியா பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் இப்போ இப்போ சீத்தா பையன் அன்றைக்கி அப்படி தான் அறுத்தாரு, இப்போ அப்படி தான் அறக்க போகிறாரு. பாருங்க பாருங்க, ஐயோ காய்ங்க அது பயமா பக்கத்தில் தான் பயம் கம்மி. ம் சின்னதில் அத்துட்டு இன்னும் பெருகி இருக்கும். இந்த பாருங்க, சின்னதில் அத்துட்டாரு. ஆ அது இது பாருங்க, அதான் பெருசு. ஒன்றே அரை கிலோ வரும் இல்லைங்க. ஏ மரம் வெட்டாத, அந்த சீத்தாப்பழி மரத்தாரு. ஆ பைத்துட்டே இருக்குதுல்ல, இன்னும் பைக்கல. ஆ அத்துட்டுங்க. அப்போ கொஞ்சம் அத்துட்டாரு. இப்போ ரெண்டு மூணு தான் இருந்ததுங்க. இந்த பாருங்க, இவ்வளோ பெரிய பையன் பாருங்க. அப்பாடி சூப்பர். இன்னும் தான் தேடி பார்த்துட்டு நாங்கள் அறக்குறோம். எங்கள் வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் ஃபோன் கட் பண்ணிடுறோங்க. பாய்ங்க. எல்லாம் சேஃப்டியாக பத்திரமா இருங்க. இன்னும் இருக்குதே நாங்கள். ஆ அது ஒன்று இருக்குதுங்க. நாங்கள் இது இந்த இந்த சீத்தா மரம்லாம் வந்து தானாக விதை போட்டாலே வந்துருங்க. நம்ம வந்து காசு கொடுத்து நடத்தவில்லை. சீத்தாப்பழி பையன் வாங்கி வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த நாங்கள் மாடு ஓட பக்கத்தில் போட்டு வச்சிருந்தோம் பாருங்க. அப்படியே மழை காலத்தில் சூப்பராக துளுத்து வந்துச்சுங்க. ஆ அவ்வளோதாங்க. மூணு பழம் அப்படிச்சுங்க எங்களுக்கு. இந்த பாருங்க, அதுக்கப்புறம் கொய்யாக்காய் மரத்தில் வந்து இந்த இந்த கொடி மாரி ஏறி நின்றுச்சு பாருங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சீர் பண்ணலான்னு நம்ம சீர் பண்ணுறோங்க. எங்கள் கோழிங்க இப்போ தான் வந்து தூங்கி ஏந்து மரத்து மேலேருந்து இறங்கி போகிறாங்க. இப்போ மேலே படிச்சாங்க அப்படின்ற போட்டேன் தோடு வந்து. ஐயோ அப்பா, இந்த மழை காலம் தான் கொஞ்சம் பயம் அதிகமாக தாங்குதுங்க.
மரத்தில் வந்து அங்கே மாங்காய் மரத்தில் வந்து கூண்டு கட்டிக்குது குருவி. அது இது பாருங்க, காக்கா குருவி. வேற காக்கா குண்டா இருக்குமா, குருவி குண்டா இருக்கும்? காக்கா குண்டா. கூண்டு கட்ட நல்லதுங்க. அது நல்லா குஞ்சு பறிச்சு நல்லா பெருசாகிட்டு பிறகு இங்கேருந்து எடுத்துன்னு வேறு இடத்துக்கு போகும்.